இதுதான் நாங்கள் மாங்கடை போட்டு ஒரு 20 நாளை பிறகு இதை அந்த ஒரு பொலித்தினால் மூடி கட்டுறோம். அந்த பொலித்தீன் இப்போ கலட்டி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இதோடெல்லாம் இப்போ தளைஞ்சு வருதுங்க. இப்போ எல்லாம் அரும்பு கட்டுதுங்க. ராணியக்கான்னு சொல்லி இப்போ இருக்கிறாங்க கச்சாயில். அவர் ஒரு நாள் வீட்டை வந்தவ அப்போ தான் சொன்னால் நான் இந்த துளிர நுள்ளி ஒரு இப்படி
இந்த பழமுதிர் சோலை, அது அந்த பேரில் ஏதாவது என்ன இருக்குது? பழமுதிர் சோலை பல அது ஆறுபடை வீடுகள்லேயும் உண்டு.
ஈரப்பிலா இது வந்து நாங்கள் வேரில் இருந்து பதிவை வச்சு பெரிய பேக்கெட்டில் எடுத்து வச்சிருக்கிறோம்.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே வந்து நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தின் சாவகச்சேரி பிரதேசத்தின் கெற்பேலி பகுதிக்கு வந்திருக்கிறேன். இங்கே ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், தமிழ் எந்திரன் வந்து ஒவ்வொரு நாளைக்கு வித்தியாசம் வித்தியாசமான ஆட்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வரார். இன்றைக்கு நான் வந்திருக்கிற ஆள் வந்து ஏற்கனவே நன்கு அறியப்பட்ட ஒரு நபர் தான். பூக்கண்டு நவமணி என்று சொன்னால் தெரியும் எல்லாருக்குமே. இங்கே நான் ஏன் வந்திருக்கிறேன்னு சொன்னால், அந்த காலத்தில் யுத்தத்தால் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போச்சினோம். சில பேர் தாங்கள் டாக்டராக வரணும்னு படிச்சினோம், சில பேர் தாங்கள் இன்ஜினியராக வரணும்னு படிச்சினோம், சில பேர் தாங்கள் ஆசிரியராக வரணும்னு படிச்சினோம். ஆனால் நவமணியை பொறுத்தவரையில் மற்றவர்களை பிரதி செய்யாமல் தனக்கென்று ஒரு லைனை பிடிச்சார். நான் இந்த பூக்கண்டு துறையில் சாதிப்போம் என்று 85ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட ஆரம்பிக்கப்பட்ட தொழில் இற்ற வரைக்கும் நடைபெற்று கிட்டத்தட்ட ஏக்கர் கணக்காக இங்கே வந்து பயிரிடல் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஒரு வடமாகாணத்தின் தரம் வாய்ந்த ஒரு பண்ணையில தான் நான் வந்து நிற்கிறேன். நவமணியை கேப்பம், சமூகத்துக்கு இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வாரீங்கள், ஒரு தொழிலில் தொடர்ந்து நிற்கிறதுன்ற ரகசியங்கள் என்ன என்றதை நான் கேட்டு தெரிஞ்சிருக்க வந்திருக்கிறேன். வாங்க, நிறைய பூக்கண்டுகள் இருக்குது, பூமரங்கள் இருக்குது, பழமரங்கள் இருக்குது, எல்லாத்தையும் காட்டுறேன். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அந்த வகையில் எல்லாருக்குமே நவமணியை தெரியும் வந்து, ஆனால் எங்களோட பார்வையாளர்களுக்கு ஒரு அறிமுகம் நவமணி.
எனது பெயர் மாணிக்கன் நவரத்தினம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் கெற்பேலி மிருசுவில் என்ற பகுதியில் பழமுதிர் சோலை என்ற ஒரு மரக்கன்றுகள் உற்பத்தி செய்கிற ஒரு விவசாய பண்ணை ஒன்றை நடத்தி கொண்டு வரோம்.
ரைட். இப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை, intergratedfarm வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா இருக்குது. நிறைய ஆட்கள் வந்து வெளிநாடுகளில் இருந்து வந்து செய்துட்டு வரையினம். இப்போ இலங்கையில் வந்து முதலீடுகளை செய்து, ஆனால் நவமணியை பொறுத்தவரையில் ஏற்கனவே ஒரு நீண்ட கால அனுபவத்தை உடையவர். அதாவது அந்த காலத்தில் எல்லாரும் வெளிநாட்டுக்கு போனார்கள். சில பேர் யுத்தம் காரணமாக, சில பேர் ஒவ்வொரு துறைகளை தெரிவு செய்து அதில் சாதிக்க வேண்டும் என்று முயற்சித்தார்கள். அதாவது நாங்கள் வைத்தியராக வருவோம், நாங்கள் பொறியியலாளராக வருவோம், நாங்கள் ஆசிரியராக வருவோம்னு யோசிக்க நவமணி ஒரு தனி லைனை பிடிச்சு பூக்கண்டில் சாதிக்கணும் என்று நினைச்சவரால் அப்போ எனவே அவரை ஆவணப்படுத்துவதிலே இந்த தமிழ் எந்திரன் மீண்டும் மீண்டும் பெருமை அடைகிறது. தொடர்ந்து நவமணியோட பேசுவோம். நவமணி, எல்லாரும் ஒவ்வொரு துறையை தெரிவு செய்தவை அந்த நேரம். ஆனால் நீங்கள் ஒரு வித்தியாசமான லைனை பிடிச்சி அதில் நீண்ட காலமாக நிற்கிறீங்கள். அதனுடைய ஆரம்பம் எப்படி இருந்தது? அதாவது இந்த துறைகளை வர வேணும் என்று சொல்லி ஒரு ஏதாவது ஒரு ஸ்டோரி ஒன்று இருக்கும், அதை சொல்லுங்க பார்வையாளர்கள்.
இல்லை, நாங்கள் பரம்பரையாக இந்த விவசாய தொழில் தான் எங்களுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா எல்லாம் செய்து கொண்டு வந்தவை.
ம் ம்
அப்போ எங்களுக்கு நாங்கள் அதாவது தவண்டதே விவசாய நிலத்தில் தான் அந்த அந்த அளவிலே ஒரு ஈடுபாடு இருக்குது.
ம் ம்
அப்போ அதால் இந்த பொதுவாக இந்த மர பயிர்கள்லேயே ஒரு ஒரு ஆர்வம், ஒரு சின்ன வயதிலேருந்து இருக்கு.
ஆர்வம் சின்ன வயதுல இருந்தே இருக்கு.
அப்போ அதுகளை எங்கே கண்டு கண்டாலும் அதை கொண்டு வந்து நடணும், அதை வளர்க்க வேணும்.
ம்
அப்படியான இதுலேருந்து அந்த மனநிலையில் இருந்து தான் இது உருவானது.
ம் சரி, நல்லது. அதாவது எந்த ஒரு விடயத்திலையும் வந்து அதில் ஒரு ஆர்வம் ஒன்று, ஒரு தீரா காதல் ஒன்று இருந்தால் தான் நாங்கள் அதுக்குள்ள வந்து சாதிக்கலாம். சின்ன வயதில் எக்ஸ்போஷர்னு சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில், நல்ல ஒரு வார்த்தை. அவருக்கு அது சின்ன வயதிலேயே ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்ததால் அது இருக்குன்னு சொல்கிறார். நீங்கள் முதல் முதல் ஒரு கண்டு கொண்டு வச்சு அதில் ஒரு நல்ல விஷயம் அல்ல அதில் ஒரு மன நிறைவு சந்தோஷம் அடைஞ்சு தான் அதில் தொடர்ந்து சாதிக்க வேணும்னு சொல்லி ஏதாவது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்திருக்கும். அந்த ஆரம்ப மோட்டிவேஷன் தான் என்ன எங்களோட பார்வையாளர்களுக்கு சொல்லுங்க. ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு கண்டை வச்சு நல்லா வந்திருக்கும், அல்லது யாராவது உங்களை ஊக்கப்படுத்தி இருப்பார்கள் அந்த நேரம், அதுதான் இவ்வளோ ஒரு பெரிய விருட்சமாக வளர்ந்து இந்த பண்ணையாக வந்திருக்குது. அந்த கதையை ஒருக்கா சொல்லுங்க. அப்படி இருக்கா ஏதாவது?
நாங்கள் ஆரம்பத்திலே இந்த அந்த போகிற இடங்களில் காண்றது அதில் பார்த்துட்டு வந்து இந்த லக்ஸ்புரே பேக் எடுத்து அதுக்கு மண்ணை போட்டு அதுகளுக்கு இந்த குரோட்டனை அதெல்லாம் முறித்து வச்சுக்கிச்சு அப்படி அப்படி உற்பத்தி செய்ய பார்க்க இல்லை.
ம் அந்த காலத்தில் அப்படிதான். ம்
சிலது சரி வரும், கூடுதலாக அப்படியே பிழைச்சும் போகும்.
ம்
ஆனால் எங்களுடைய ஒரு உறவினர் அவர் ராணியாக்கான்னு சொல்லி இப்போ இருக்கிறாங்க கச்சாயில். அவர் ஒரு நாள் வீட்டை வந்தவ அப்போ தான் சொன்னால், நான் வரத்தினா இந்த துளிரை நுள்ளி ஒரு இப்படி ஒரு பேக்கெட்டுக்கு மண்ணை போட்டு ஒரு லக்ஸ்புரை போத்திலால் அந்த ஏன் போத்திலால் மூடிப்பார், அது தளைஞ்சு வருமென்று சொன்னான்.
ம் ம் ம்
நான் அவள் வீட்டை போகிற கடையிலேயே அந்த வேலையை செய்து வச்சுட்டு ஒவ்வொரு நாளும்
அதான் விஷயம். ம்
அதை பார்த்து கொண்டு வர அது அப்படியே பச்சையாக நிற்கிது.
ரைட்.
அப்புறம் அவள் சொன்னவ 20 நாளை பிறகு தான் திறக்க வேணுமென்று.
ம்
அப்புறம் 20ஆம் நாள் பார்த்தா இந்த துளிர்கள் எல்லாம் நல்ல உஷாராக நல்ல வடிவாக அப்படியே கம்பீரமாக நின்று தான். இப்போ ஒன்றை திறந்து மெல்லமாக பிடிச்சி இழுத்து பார்த்தா அது வெறுகுதில்லை.
ம்
வெறுகுதில்லைன்றா என்ன அர்த்தம்?
வேற ஊண்டிட்டார்.
வேறு ஊண்டிட்டுது.
ம்
பிறகு வடிவாக பேக்கெட்டை நயிச்சு எடுத்து பார்த்தா நிறைய பேர் அப்படியே. அதுதான் எங்களுடைய ஆரம்பம். நாங்கள் அதில் இருந்து டக்குன தொழிலை பெருப்பிச்சதை எல்லாத்தையும் பேக்கெட்டு வாங்கிட்டா இல்லை எல்லாம் பெற மாட்டுது.
இது ம்
இப்போ மா பெலா அதுகள்ன்ற துளிர் அப்படி பேர் பற்றி வராது.
ம்
கூடுதலான இந்த பூ கொண்டு வகை தேசி, கொய்யா, மாதுளை எல்லாமே அந்த முறையில் அதை காற்று பதிக்க வேண்டும்.
ம் வரும்
பிறகு நான் அறிஞ்சேன் அது காற்று. நான் விவசாயம்ன்ற பாடம் ஒரு நாளும் பள்ளத்தில் படிக்கவில்லை.
காற்று பதியம். தரைக்கு மேலே காற்றுள்ள பகுதியில் இப்போ காற்று பதியம்.
அதை காற்று பதிக்க வேண்டும் சொல்கிறேன்.
ம்
அதை
உருவாக்கினீர்கள்.
அதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி தான் இது கிட்டத்தட்ட ஒரு 85ஆம் ஆண்டு.
எத்தனையாம் ஆண்டு இது நடந்தது நீங்கள் சொல்கிறது? ஆமாலே 1985ஆம் ஆண்டில் முதல் முதல் ஒரு தாவரத்தை அவர் உருவாக்கி இருக்கிறார். எனக்கு இந்த நேரம் ஞாபகம் வருது தோமஸ் அல்வா எடிசன் கதை. அவரும் அந்த முட்டை அடகாக்குறதுக்கு அந்த வேலைக்கு வர வேணும்னு சொல்லி தானே ஏறி இருந்தேன்னு சொல்லி அந்த அவ்வளோ கிரியேட்டிவாக யோசிச்ச அந்த நகைச்சுவை தான் ஞாபகம் வருது. நவமன்னைக்கு வந்து சின்ன வயதிலேயே அவர் சொன்னார், அந்த உறவினர் சொல்லிட்டு போனோடனே அதை செய்து பார்த்திருக்கிறார். அதே நேரம் வீணான ஆர்வக்கோளாறும் இருக்கையில சில பேர் அடுத்த நாளே திறந்து பார்த்திருப்பினா, ஆனால் அவர் 21 நாள் பொறுமையாகவும் இருந்திருக்கிறார். அப்போ இந்த விஷயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேணும். ஒரு தொழிலை சாதிக்கிறதுக்கு அதில் ஒரு ஆர்வம் இருக்க வேணும், பொறுமையும் இருக்க வேணும். தொடர்ந்து செய்துட்டு வாரீங்கள். நான் நிறைய 85ஆம் ஆண்டு 2025 வரப்போகுது, 40 வருடங்கள் ஆக போகுது. என்னென்ன விஷயங்களை நீங்கள் உங்களை நீங்களே அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? அதாவது இந்த தொழிலில் புது புது முறைகள் எல்லாம் வரும், நீங்கள் என்னென்ன விடயங்களை அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்? அதாவது இந்த பார்வையாளர்களுக்கு என்ன சொல்ல வாரீங்கள் இந்த 40 ஆண்டு கால அனுபவத்தில்?
இல்லை, நாங்களுமே நிறைய கன்றுகளெல்லாம் உருவாக்குவோம்.
ம்
ஒட்டுற, பதிவு வைக்கிற சகலதுமே நாங்கள் இதுக்கே கற்றுக்கொண்டோம். அதாவது ஒன்றை செய்ய வழி செய்து செய்து பழகி இப்போ நாங்கள் பெருமளவில், அதாவது வட மாகாணத்தில் விவசாய திணைக்களத்தால் சேட்டிக்கர் கொடுத்த ஒரே ஒரு ஃபார்ம் பழம் சொல்லதான்.
செய்து செய்து பழகினீங்க. பார்த்தீங்களா?
அப்போ அந்தளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கிறோம்.
எல்லாமே சுய தேடல் தான். தேடல் தேடல் வித் லவ்.
எல்லாமே நாங்களும் ஒன்றாக செய்து பார்த்து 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 தான் வந்தோம். இப்போ மாங்கண்டெல்லாம் நிறைய ஒட்டி யாழ் மாவட்டத்துக்கு வேணால் கிட்டத்தட்ட ஒரு 75 விதமான மாங்கண்டை நாங்கள் இப்போ உற்பத்தி செய்ய தொடங்கிட்டோம்.
ம்
முந்தி முழு கூடுதலான கிட்டத்தட்ட தென்னிலங்கையிலேருந்து அந்த மாங்கன்றுகள் எல்லாம் வரும்.
ம்
மாம்பழம் இஞ்சத்தே மாம்பழம் தான் நல்ல கொழும்பில் யாழ்ப்பாண மாம்பழம் கொண்டு சொல்லி விற்பான். ஆனால் மாங்கன்றுகள் எல்லாம் அங்கே இருந்து வரும்.
ம் இந்த ஆரம்பத்தில்
இப்போ அதெல்லாம் நாங்கள் மாற்றி போட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தாலும் மாங்கன்று தான்.
மாங்கன்னு நிற்குது. அதாவது ஒரு விவசாயத்தில் ஒரு புரட்சி ஏற்படுத்தி இருக்கிறார். 75 விதமான உற்பத்திகளை இங்கே இருந்து ஒரு மாகாணத்துக்கு அளவு தூரத்துக்கு உற்பத்தி செய்ய வேண்டும் என்று யோசித்து அதை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது செய்யப்படுது இங்கே. ஆரம்பத்தில் ஒரு சாடிகளில், அதாவது ஜாம்போத்திலால் கவிட்டு பார்த்து வேற வைக்க பண்ணினால் இன்றைக்கு ஒரு 85 விதமான உற்பத்திகளை, 75 விதமான உற்பத்திகளை மாகாணம் ஃபுல்லாக விநியோகிச்சு கொண்டிருக்கிறார். உண்மையாக இவர் ஒரு சாதனையாளர் தான், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன்னு சொன்னால் இவர்களை ஆவணப்படுத்த வேண்டியது என்னுடையதும் சமூகத்தினதும் பொறுப்பாக இருக்கின்றது. தொடர்ந்து பேசுவோம். இப்போ நீங்கள் ஒரு உற்பத்தி செய்து கொண்டு வரைக்குள்ள ஏதாவது ஒரு இப்போ இதெல்லாம் ஒரு விஞ்ஞான ரீதியான செயற்பாடுகள் தான் எல்லாமே. இப்போ இனங்களை கலப்பு செய்யக்க ஒரு வித்தியாசமான வித்தியாசமான பெறுபேறுகள் வரலாம். அதில் இதுவரைக்கும் உங்களுக்கு தன்னிறைவை ஏற்படுத்தின ஏதாவது பெறுபேறுகள் இருக்கா? அதாவது நல்ல ஒரு சந்தோஷமா நீங்களே எதிர்பார்க்காம சில இதுகளை செய்து கொண்டு இருக்க ஒரு நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு இனம் அல்லது ஒரு வித்தியாசமா இது இனம் மட்டும் இல்லை, ஏதாவது உங்களுக்கு தன்னிறைவை ஏற்படுத்தின விடயம்னா இந்த 40 வருஷத்துல ஏதாவது ஒன்று இருக்கும். கட்டாயம் ஒன்று இருக்கும், நிறைய இருக்கும், ஒன்று இல்லை நிறைய இருக்கும். நீங்களே எல்லாம் படிச்சிருக்கிறீங்க. இது
இல்லை எங்களுக்கு இதில் அதிகமாக இந்த மாங்கன்று தான் அந்த கூடுதலான ஒரு அதுதான் நாங்கள் செய்கிறோம்.
கைராசி மாதிரி.
முந்தி கோடையில் மாத்திரம் இந்த மேரியில் மாத்திரம்தான் மாங்கன்று வச்சு உற்பத்தி ஆக்கலாம்ன்ற ஒரு நிலைமையை நாங்கள் இப்போ கோடையில், அதாவது இப்போ நல்ல பெரிய இப்போ கொண்டு போன உடனே கேட்கக்கூடிய மா எல்லாம் இப்போ உற்பத்தி இந்த வெயிலுக்கு இந்த வெப்பமான காலத்திலே உருவாக்கி வச்சுருக்கிறோம்.
ம் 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 ம்
அது எங்கட தொழில்நுட்பம் தான். ஒரு இடமும் அதை அப்படி செய்கிறதில்ல.
நிச்சயமா நிச்சயமா.
உங்களுக்கு தேவையான அந்த பெரிய மாங்கன்றதை நான் இப்போ காட்டுவேன் உங்களுக்கு.
சரி, இப்போ கடைசியாக பார்ப்போம் அதையும். இந்த பழமுதிர் சோலை, அது அந்த பேரில் ஏதாவது என்ன இருக்குது? பழமுதிர் சோலை, பல அது ஆறுபடை வீடுகள்லேயும் உண்டு. நீங்கள் அந்த பேரை இவ்வளோ ஒரு அழகான பேராக இருக்குது, அதை எப்படி வச்ச நீங்கள்?
அது என்னடா பழமுதிர் சோலை என்ற அந்த முருகன்ற ஆறுபடை வீட்டிலே உண்டு.
ம் ம்
அது ஒரு மனதிலே ஒரு இணைப்பு. நான் அதை வச்ச காரணம் என்னென்னா பழமுதிர் சோலை, பழமுதிர்ற சோலைக்கு என்ன நிற்கும்?
பழங்களும் மரங்களும் கண்டுகள்லாம் நீங்கள்.
கண்டுகள்லாம் நிற்கும். அதுபோல எங்கட பழமுதிர் சோலையை சுற்றி பிறகு எங்கே பார்த்தாலும் கண்டுகள்லாம் நிற்கும்.
ரைட், நல்லது நல்லது. இப்படியான நல்ல தமிழ் பெயர், அழகிய ஒரு முருகனுடைய பெயரை வச்சு அது ஒரு வெற்றிகரமாக பயணித்து கொண்டிருக்கிறீர்கள். இளம் பண்ணையாளர்கள் நிறைய பேர் இப்போ தொடங்கியிருக்கணும். வெளிநாட்டுக்காரரும் வந்து அங்கே இருக்கிற காசை இன்வெஸ்ட் பண்ணி சில பேர் பண்ணையில் போட்டு கொண்டிருக்கணும். நிறைய பேருக்கு ஃபெயிலியர். ஏனென்றால் அதில் ஒரு அனுபவம் வேணும். நான் நிறைய ஒரு பெரிய பெரிய தொழிலில் இங்கே அரசு உத்தியோகத்தில் இருந்தாங்களும் பண்ணையை போடுற மண்ட பேரில் போட்டு ஞாபகங்களுக்கு லொஸ் தான். அப்படியான முயற்சியாளர்களுக்கு நவமண்ணை சொல்கிற கீ பாயிண்ட்ஸ் என்ன? அதாவது கீ பாயிண்ட்ஸ், அதாவது இந்த தொழிலில் உங்களுக்கு ஒரு, நான் நினைக்கிறேன் நீங்கள் ஏ கிரேட் சர்டிஃபிகேட் பெற்ற ஒரு ஆள், ஏதாவது இப்போ இந்த இளம் முயற்சியாளருக்கு சொல்ல வேணுமெண்டா என்னென்ன விடயங்கள் உங்களுக்கு ஞாபகத்தில் வருது?
இது வந்து அந்த ஒரு ஒரு கண்டு ரெண்டாவது கவனம். அதாவது இப்போ சில பேர் கிட்டே தண்ணி ஊற்றுவினம், அதுதான் பிறகு பார்க்க 2-3 நாளே நேரம் இல்லையண்டா அதை அப்படி விட்டு புற கவனமாக தினசரி அதை தினசரி அந்த பயிர்களை கவனமாக பார்த்தா தான் பயிர் வரும்.
பிள்ளை மாதிரி பார்க்கணும். ம் ம் உண்மைதான். இப்போ ஒரு மாட்டு வண்டி சவாரி நடக்குதுன்னு வைப்போம், ஏரியாவில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வைப்போம். அந்த இதை விட்டுட்டு அப்படியே அங்கே போய் நிற்கக்கூடாது.
நாங்கள் எங்களை விட்ட கல்யாணம் நடந்தாலும் முதல் நாள் நேரமெல்லாம் தண்ணியெல்லாம் இறைச்சி முடிச்சு போட்டு தான்.
நிச்சயமா. அதாவது இதே டெடிகேஷன், ஈடுபாடு.
அதாவது இதிலே அவ்வளவு கண்ணும் கருத்துமாக இருப்போம்.
அதைத்தான் கவனிச்சு கொள்ளுங்க. அவர்கள் வந்து இப்படி வந்திருக்கணுமெண்டா நிறைய ஆட்களுக்கு பொறாமையாலும் வரும். அவர்கிட்ட ராசி என்றெல்லாம் சொல்லுவினோம். அதுக்கு பின்னால கடின கடின உழைப்பு சொல்லுங்க ராசி என்று.
ராசி என்று ஒன்றும் இல்லை, ராசி என்று ஒன்றும் இல்லை. அது அவரவருடைய செயல்பாடுகள் தான்.
நிச்சயமா அதைத்தான் நான் வெளியில கொண்டு வரணும்னு நினைச்சேன் நான்.
அதுதான்
அதாவது அவர் சொல்றார், தங்களோட வீட்டை ஃபங்க்ஷன் நடந்தாலே முதல் நாள் தான் இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி அதை கவனிச்சுட்டு தான் இருப்பேன். அப்போ அவர் சொல்ற கதை வந்து டெடிக்கேஷனாக இருக்க வேணும்னு சொல்றீங்க. ஈடுபாடாக இருந்தால் வெல்லலாம், வெல்லலாம், ஈடுபாடு தான் வேணும்.
ஈடுபாடு தான் வேணும்.
இங்கே வந்து உற்பத்தி செய்கிறதுல பிரதானமாக மாமரங்கள் உற்பத்தி செய்கிறேன்னு சொன்னீங்க. அதை தவிர வேறு என்னென்ன இங்கே நிறைய இருக்குது நான் பார்த்ததுல குறிப்பிட்டு சொல்லுங்க. எங்களோட பார்வையாளர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாத்தையுமே சொல்லுங்க. என்னென்ன இருக்குது, என்ன இங்கே வந்தால் பெற்றுக்கொள்ளலாம்.
எங்கள்கிட்ட மா, பலா, தேசி, கொய்யா, மாதுளை,
ம் ம் ம்
பொதுவாக பயன் தரும் மரக்கன்றுகள் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது.
அதிலும் அந்த ஒட்டுக்கண்டு, பதிக்கண்டு, விதைக்கண்டு எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது.
ம் இப்போ இந்த பிலாக்கட்டையெல்லாம் நான் உங்களோட கிட்ட தான் பண்ணி கொண்டு வச்சேன். நான் இங்கே இந்த பண்ணையில இருந்து கொண்டு போய் நல்லா நிற்கிது. எத்தனை வருஷத்தில் காய்க்கும் உங்கள்கிட்ட வேண்ட நல்ல கட்டைன்னு சொன்னேன் பிலாக்கட்டை?
இப்போ ரெண்டா 3 வருஷத்தில், 2 வருஷம் 3 எங்களோட பராமரிப்பை பொறுத்து 2 வருஷம் 3 வருஷத்தில் நிச்சயமாக காய்க்கும்.
ஓ ம் ரைட். இந்த பிலா மரம்ண்டா எல்லாரும் நினைப்போம் இந்த பிலாக்கட்டைன்னா என்னன்னு சொல்லி அது என்னென்ன ஒரு எனக்கு தெரியும், பார்வையாளர்களுக்கு சொல்லுங்க.
அதொரு பல கன்று தான். அது விதையில் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட நல்ல இன பிலானிக்கு அதில் நாங்கள் விதை எடுத்து போட்டு உருவாக்கின ஒரு கண்டு தான் அந்த பிலா கட்டு என்று சொல்கிறது.
கன்றுதான். ம் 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 ம்
ஆனால் அதை நாங்கள் அது எங்கட இடத்துல இது வேறு ஒரு இடத்துக்கு இடப்பேத்தி நாட்டோணுமெண்டா அது ஒரு முறையில் தான் எடுக்க வேணும்.
ம் ம்
அதுதான் நாங்கள் கீழையும் ஆணி வேரையும் வெட்டி மேலேயும் வெட்டி போட்டு அப்படியே விடுவோமாக இருந்தால் ஒரு 20 நாளில் அது மேலே துளிர் வர கீழையும் அள்ளி வேர் வரும்.
வெட்டிட்டு ம் ம் வந்து எடுத்துட்டு போய் வேர். ரைட் ரைட்
அந்த நேரத்தில் பிடுங்கி இழுத்து கொண்டு வச்சால் அது வரும். 100க்கு அதாவது தண்ணி நிற்கிற இடம், அதாவது தெம்புற இடம், தண்ணி நிற்கிற இடம் இருக்குல்ல, அது கரையான் நிலம், உப்பு பிரதேசம் மூன்றை தவிர மற்ற இடங்கள்லே அது வடிவாக வரும்.
சரி. ம் ம்
இது மூன்றும் அதுக்கு சரி வராது.
நிச்சயமா நிச்சயமா நாங்கள் எடுத்துட்டு போயிட்டு இந்த அண்ணன் கண்டுகளை வைக்க இந்த விஷயங்களை கவனித்து வச்சா அது கட்டாயம் பெறும். நான் வச்சேன் 2 கண்டு வண்டி கொண்டு போகணும். நான் இங்கே ஒன்று வரையிலே என்னடா நீங்கள் சொன்ன மாதிரி கரையான் இருந்தது அடியில், அது வேறு இதாண்டு.
அது கரையான் இருந்தால் அது சரி.
எந்த மாசங்கள்ல கூட வந்து வேண்டலாம் இங்கே பிலாக்கண்டு?
பிலா கண்டு வந்து நாங்கள் அதிகமாக இந்த மழை காலம், ஆரம்ப மழை காலம் என்று சொல்லி மாரி காலத்தில் இப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர்
பிலாக்கட்டை ஆரம்பத்தில் இருந்தால் எல்லாமே என்ன. ம் ஆக பின்மலைக்கு வராமல் கொஞ்சம் மழை தொடங்கிக்க வந்தால் எல்லாமே என்ன.
முன் வந்தால் நல்ல.
அண்ணன் இந்த கண்டாக்ட் நம்பர் நான் போட்டு விட்றேன், நம்பி வேண்டுங்க வந்து நிச்சயமாக இந்த இடத்த வார வேண்டுற பயிர் நல்லா வரும். ஏனெண்டா அவற்றை பராமரிப்பும் அப்படி அவருக்கு நீண்ட கால அனுபவம், 40 வருடமான அனுபவம் இருக்குது. அதனை விட இங்கே வரும் எனக்கு தெரிஞ்சு நல்ல இனங்கள் தான் இருக்குது. அதனை விட இந்த பூக்கன்றுகள்ல உங்கள்ட்ட என்னென்ன வகைகள் இருக்குது? பூக்கன்று எல்லாம் நிற்குது.
பூக்கன்றுகள் கிட்டத்தட்ட எல்லா வகையும் நிற்கிது.
நான் நிறைய செவ்வரத்தில் எத்தனை இனம் வச்சிருக்கிறீங்க?
செவ்வரத்தில் ஒரு 60 இனம்.
செவ்வரத்தில் மட்டும் 60 இனம் இங்கே நிற்குது. வந்து பார்க்கலாம் எல்லாரும். இப்போ தூர தென்மராட்சி ஆக்களுக்கு நவமண்ணையே சொல்லவே தேவையில்லை. அவர்களை இங்கே வந்து வேண்டுகிறவே பிற பிரதேசங்கள்ல இருந்து வாரி நம்ம வெப்பம். சாவச்சேரியால் வந்து எந்த ரோட்டு இந்த வீதிக்கு என்ன பேர் என்ன, கெற்பேலி வீதியா இல்லை கிளாலி வீதியால் வந்து அதில் போட் போட்டிருக்கு பழமுதிர்சோலைன்னு.
கிளாலி கிளாலி
அங்கே வந்து வேண்டிட்டு போகலாம் தாராளமாக. உங்களோட வீடுகளில் புதுசாக வீடு கட்டுறார்கள் கொண்டே உங்களோட வீடுகளை சுற்றி பழமர கன்றுகளை உண்டாக்குங்கோ. இந்த வருடமெல்லாம் நிறைய வெப்பம் வந்தது, அசாதாரணமாக 40 டிகிரிக்கெல்லாம் போனது. அதுக்கு ஒரு 5 வருஷத்துலையாவது நாங்கள் நிறைய மரங்களை நட்டோம்டா இப்போ இல்லாட்டியும் ஒரு 5 வருஷத்துலையாவது தனியும் நிறைய மரங்கள் இருக்குது, பயந்தர மரங்கள் இங்கே வந்து வேண்டுங்கோ. அந்த வகையில் அன்னையோட கதைச்சா இன்றைக்கு ஃபுல்லாக கதைக்கலாம் அவ்வளோ விஷயம் இருக்குது. மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், எல்லாரும் ஒரு தொழிலை தெரிவு செய்யக்க அன்னை வித்தியாசமான ஒரு லைனை பிடிச்சவர் அதில் இன்றைக்கு வெற்றி பெற்று காட்டியிருக்கிறார். அதாவது பல மரங்களை உண்டாக்கி நான் சாதிப்பேன் என்று சொல்லி, அதாவது இந்த கால இளைஞர்கள் வந்து மற்றவையை கொப்பி பண்ண வேண்டாம், அதைத்தான் சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு எது வருதோ அதை பிடிக்கிறது வித்தியாசமான தொழில். இதே மாதிரி வேறு வேறு நிறைய தொழில்கள் இருக்குது, அதை பிடிச்சி சாதிச்சு காட்டியிருக்கணும். அன்னையோட வந்தால் மனம் விட்டு நிறையவே சொல்லுவினம். நார்மலாக தென்மராட்சியாக்கள் ஒளிவு மறைவில்லாமல் நிறைய கதைப்பினம், அதாவது உள்ளதை உள்ளபடி சொல்லுவினம். நீங்கள் உங்களோட அனுபவங்களையும் பெறலாம், போகைக்கு நிறைய மரக்கன்றுகளையும் வேண்டலாம். உங்களுடைய அனுபவம் மிக்க இந்த கருத்தாடல்களுக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்கி என்னோட உரையாடினதுக்காக மனம் இருந்த நன்றிகள் அண்ணா. நன்றி.
வணக்கம். இதுதான் நான் சொன்ன அந்த கோடையிலும் மாங்கன்றுகளை அந்த மரங்களை உண்டாக்கலாம்ன்றதுக்கு நான் சொன்ன இதை பாருங்கள். இந்த பெரிய மாங்கண்டை இந்த வெயிலுக்கு இந்த வெக்க காலத்தில் நாங்கள் இப்போ இதை இன்னொருத்தர் நாட்டக்கூடிய ஒரு ஒரு தொழில்நுட்பத்தில் செய்திருக்கிறோம். இந்த
ஒரு கண்டவுல ஒன்றா இது இப்போ நினைக்கிறேன் கொண்டு போய் வச்சு விட்டா 2 வருஷத்துலேயே நல்லா வளர்ந்துடும். என்ன 2 வருஷத்துல வாட்டி மாவா விடும்
2 வயசுல அது பெரிய மாவை விட இது ஒரு 5000க்கும் 10,000 ரூபாய்க்கும் இடையில வரும்.
இடையில வரும்.
ஆனால் அது அடுத்தடுத்த வருஷத்துலேயே நீங்கள் தர காசை அது திருப்பி தந்துடும்.
உண்மைதான்.
இதில் எல்லா இனம் வாங்கணும். நீங்கள் அம்பலவி, கருத்த கொழும்பு, விளாட்டு, டொம் ஜேசி என்ன அந்த புதிய இனம் எல்லாம் வாங்கண்டுமே நிற்கிது. இது நாங்கள் எருவத்து வன்னியிலிருந்து இறக்கி இருக்கிறோம். இந்த எருவத்தை நாங்கள் கூடுதலாக பயன்படுத்துகிறது இந்த ரசாயன உரம். முக்கியமாக ரசாயன உரங்கள் இதுகளுக்கு பாவிக்கிறது இல்லை.
சூப்பர். எவ்வளோ போகுது இப்போ ஒரு லோட்டேரு?
இப்போ ஒரு லொரியரு கிட்டத்தட்ட 80 85.
85 போகுது. என்ன பெரிய விஷயம் தான். வன்னியருக்கு இந்த புல்லு வாரன்னு சொல்கிறவே அதை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்துறீங்க? அது எடுக்கிற இடத்தை பொறுத்து என்ன?
இல்லை இல்லை, அது புல் வந்து புதருவை போட்டால் புல் எடுக்கிற கூட நாங்கள் எருவை இதுக்கு பறிக்க ஒரு எருவை பறிக்க ஒரு மாதம் 2 மாதம் விட்டு விட்ட வந்தால் அந்த புல் விதையெல்லாம் கிட்டத்தட்ட அவிஞ்சு போகும்.
அவரே மக்கி போவார் என்ன? ரைட்.
உடனே அள்ளி போட்டால் நிறைய புல் வரும்.
சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம், அனுபவம் இருக்குது எனக்கு.
ஓ
நிறைய புல் வரும், அந்த முள்ளு புல்லொண்டு வரும் என்ன என்ன?
அது வெண்ணிலேருந்து தான் இறக்குமதி ஆன இங்கே.
ம். நாம இதில் நீங்கள் மாங்கண்டுகளுக்கு தூவல் முறை நீர்ப்பாசனம் போட்டுருக்கிறீங்களா? அது இந்த நன்மைகள் என்னென்ன?
இல்லை தூவல் முறை நிற்பதன் உடனே ரமிச்சம்.
அது உண்டு உண்மைதான்.
மற்றது இப்போ கையால் இறக்கிறேன்றால் ஒரு மணித்தியாலும் பிடிக்கும்.
ம். அதான் அந்த கழுவுப்படுமா பூச்சிகள் அதெல்லாம்?
மற்றது அந்த இலையில் தண்ணி வர்றதால அந்த பூச்சிகள் கழுவுப்படுற அதுவும் ஒரு நன்மை இருக்குது. கண்டு குளிர்மையாக இருக்குது. நீங்களே வேறுங்க,
ம், நல்லா மூச்சு அணிக்கணும்.
இந்த ஓலியால் மூடி கிடக்கிற எல்லாம் இப்போ இப்போ ஒட்டி ஒட்டி போட்டு மூடி கிடக்கு.
ஆ, புது ஆக்கள் சின்ன பிள்ளைகள். ஆ, right right
இனி அது துளிர் வர நாங்கள் அந்த ஓலி எடுத்து விடுவோம்.
ரைட் ரைட்.
இங்கே பாருங்க, இது ஒட்டாத கண்டு, அதாவது இது ஒரு புளிக்கண்டு.
ம்
இதுகளெல்லாம் ஒட்டி தலை வந்துட்டுது.
ம்.
மாலை கட்டுறது இந்த மொட்டை தான் நாஞ்சு கட்டுறது. இந்த மொட்டை
என்ன பேர் இதுக்கு?
இதை காட்டு மல்லிகைன்னு சொல்கிறது, பிச்சி பூன்னு சொல்கிறது.
ம், நிறைய உண்டாக்கி வச்சுக்கிங்க.
இதுகளெல்லாம் இறக்குமதி தானே. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பேரை சொல்லுவாங்க.
ம். இதை விட பூக்கண்டு மற்ற அங்கால நிற்கிது. கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் வரும் டோட்டலாக? 4 அப்படி வருமா என்ன? 4 5 5.5 ஏக்கர் வருமா?
எங்கட 5.5 ஏக்கர்.
ஒரு புள்ளியே பராமரிக்கிற மாதிரி ஒவ்வொரு பூக்கண்டை பற்றியும் ஒவ்வொரு கண்ணோட்டம் அன்னைக்கு இருக்கும் நித்திரையில் இருக்கேக்க. அப்படி தான் இது ரன் பண்ணலாம். வேலையாக்களை வச்சிருந்தாலும் அதை பற்றின ஒரு சிந்தனை வந்து ஓடிக்கொண்டிருக்கும் மண்டைக்குள்ள. நான் சொல்கிறேன் சரி ஒன்று
ஆமாம் ஆமாம். இங்கே இருக்க இதுவும் வந்து ஒரு புது இது வந்து இந்தியாவில் இதில் தான் மாலை கட்டுறவ. இது அங்கேருந்து தான் எடுப்பிச்சு இந்த கண்டை நாங்கள் இப்போ முதல்
ஒரு நித்தியலியானி தான் என்ன? நித்தியலியானி இந்த மொட்டு மாதிரி மல்லிகை மொட்டு மாதிரி இருக்குது.
நித்தியாலியாணியில் மொட்டு மாதிரி தான் இருக்கும். பிரிக்காது, பிரிக்காதுண்டு பிரிக்கும்.
ம்
நாளைக்கு நாளை அப்புறம் தான் பிரிக்கும்.
ம்
இதுதான் இந்தியாவில் ஃபேமஸான மாலை கட்டுறதுக்குரிய பூ.
ம்
இதுக்கு எது பேர் இருக்கும் எனக்கும் சரியான பேர் தெரியாது. இதுதான் நாங்கள் மாங்கடை போட்டு ஒரு 20 நாளை பிறகு இதை அந்த ஒரு பொலித்தினால் மூடி கட்டுறோம். அந்த பொலித்தீன் இப்போ கலட்டி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இதோடெல்லாம் இப்போ தளைஞ்சு வருதுங்க.
ம்
இப்போ எல்லாம் அரும்பு கட்டுதுங்க,
ம். மேலால குட்டி குட்டி துளிர்கள் வேறு தானே.
குட்டி குட்டி துளிர்கள் வருது. இதுதான் நாங்கள் இப்போ
சந்தோஷமா இருக்கும் என்ன? இந்த அது சரியான இடத்த பதிஞ்சிட்டு தான் அர்த்தம், கனெக்ட் ஆயிட்டு.
அது சரியோ அதுதான். ஒரு சிலது பிழைச்சி போகுங்க, இதுகள் பிழைச்சி போச்சுங்க.
ம். மேலே கருவும் என்ன?
100% சரி வராது.
ம். ஹோம் கார்டன்டா இப்படி இருக்கணும் என்ன, வேற லெவல்.
ஒரு நாளும் பின்னேரத்தில் இந்த பருவத்தில் ஆஞ்சு போடுவோம். இதுதான் மாலை கட்டை கொடுக்குறது.
அந்த அப்போதை காட்டுன என்ன பிச்சு
பிஜியா அது இந்த பூ வந்து இப்படி தான் இருக்கும்.
ம்
இது அது நேற்று ஆய தவறுனபடியாக பிரிஞ்சு போகக்கூடாது.
ம் சட்டப்படி இருக்கு.
இந்த பழமரத்து பேர் உக்ரசம்னு சொல்கிறோம்.
ம்
இது இப்படி இது வந்து சிங்கள தென்னிலங்கையில் நிறைய நிற்கிது இந்த பழம்.
கொஞ்சம் ஆஞ்சு காட்டுங்கோ. என்ன காய்
இது வந்து கே தான், இது வந்து பழம் இல்லை, கே தான்.
ஓ, என்னது பயன்படுத்துறது? உக்ரஸ்.
இது வந்து சுவர்கார இப்போ ஒரு நீங்கள் ஒரு சுவரை குறைக்க வேண்டாம், ஒரு 5 பழத்தை சாப்பிட்டு விடல உடனடியாக குறைக்கும்.
ஆஹா, மூலிகை மரங்கள்
இது கருப்பாக வரும். இது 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 பழக்கேக்க இது கருத்தை வரும்.
கேதானே.
இந்த பழத்தில் விசேஷம் அப்படி பழத்தை ஆஞ்சி அப்படி கேக்கி போட்டு தான் சாப்பிட்டா தான் அது நல்லா இருக்கும், நிறைய காய்க்கும்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே குல குலியாக இருக்கிற காய்க்குது.
ம்
இது வந்து ஸ்ட்ராஃப்ரூட்டுன்னு சொல்கிறது நட்சத்திர பழம்.
ம்
இது வந்து அதில் இனிப்பு. இது வந்து முந்தி அதிகமாக எங்கட ஊர்களில் இருக்கும், அது கூடுதலாக புளிக்கும்.
ஓ, விளிம்பிலிக்காயோ அதோ
இது நல்ல விழும்பியன்னு சொல்கிறது, ஸ்ட்ராஃப்ரூட்டுன்னு சொல்கிறது. வேறுங்க நட்சத்திரமாக.
ம் நட்சத்திரம் மாதிரி தான்.
இதுவும் வந்து சோறை கட்டுப்படுத்துகிற ஒரு பழம்தான்.
ம்
இது வந்து இதே ஆனை கொய்யான்னு தமிழில் சொல்கிற அவக்காடோன்னு சொல்கிறது.
ம்
இது வந்து இது நல்ல பெருசாக வரும், நல்ல பெரிய பழமாக வரும்.
ம்
உள்ளுக்கு வட்டி போட்டு உள்ளுக்கு எல்லாம் இந்த
நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த கேன்சர் வருத்தங்களோ அதுக்கு எல்லாத்தையும் தரும் என்ன
இனிப்பு சீனி எல்லாம் போட்டு கலக்கி குடிக்கலாம், நல்ல சூப்பராக இருக்கும்.
ஜூஸ் அடிக்க.
இது இந்த பிஞ்சு தான், இது பெருசாக நல்ல பெருசாக வரும்.
தேசி கன்றுகள் நிற்கிது பாருங்க நிறைய. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு சில பேர் இப்போ மரக்கன்று கொடுக்கணுமல்லோ தங்களோட தேவை நினைவு.
ஓமாம் ஆமாம். கூடுதலாக இந்த அந்திரட்டி அதோட
ஓ, இங்கே வந்து ஒரு 1000 தேசி கன்று பண்ணுறேன்டா ஒன்றோவில் போடுவீங்க. 1000 தேசி கன்று என்னடா இதை பார்த்துட்டு யாராவது பெறலாம்.
100 ரூபா போடுவோம்.
100 ரூபா போடுவீங்க.
ம். இதான் நாங்கள் அந்த சொன்ன பலாக்கட்டைன்ற இதுதான். இதைத்தான் நாங்கள் மேலே இப்படியே இதை இப்படியே வெட்டி போட்டு கட் பண்ணி போட்டு அண்டே உடனே கீழே நிலத்தையும் தோட்டி ஆணி வேரையும் மற்ற பிரதானமான வேர்களை வெட்டி விட்டால்
ம்
அது 20 நாளில் இப்படி துளிர் பெறும்.
ம் ம் ரெண்டா கீழே வேர் வந்துட்டு அர்த்தம் வரலாம்.
இது துளிர் பெறுதண்டா அர்த்தம் கீழையும் அந்த ஒரு மஞ்சள் நிற அந்த சிம்பி வேர்கள் வந்திருக்கும். பிடிக்கி சும்மா பிடிச்சிழுக்க வரும்.
ம்
இதுதான் எங்களோட பூக்கண்டு பகுதி.
ம்
யாருக்கும் இதுகள் வந்து ஈரப்பிலா இது வந்து நாங்கள் வேரில் இருந்து பதிவு வச்சு பெரிய பேக்கெட்டில் எடுத்து வச்சுருக்கிறோம்.
ம்.
ஒரு கண்டா 1500 ரூபா கொடுப்போம்.
1500 ரூபா கொடுப்பீங்க. கறி சட்டப்படி இருக்குமே.
இதே மாதிரி பெரிய ஆட்டு கூடுதலாக வாங்க இயலாது.
ம்.
எங்கள்கிட்ட தான் இப்படி இவ்வளோ பெரிய கண்டை நாங்கள் உருவாக்கி வச்சுருக்கிறோம்.
நல்ல மிளகு சீரகம் போட்டு காய்ச்ச
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.